உங்கள் திசையில் வலையை இழுப்பதை முதலில் நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக ஒன்றாக மேலே பறந்து வலையை உங்களுடன் எடுத்து செல்ல முயற்சி செய்யுங்கள் என்று அவர் அறிவுறுத்தினார். புறாக்கள் அனைத்தும் சொன்னபடி செய்தன. அவர்கள் ஒன்றாக தங்கள் சிறகுகளை அசைக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் வலையை இன்னும் கால்களில் ஒட்டிக்கொண்டு பறக்கத் தொடங்கினர். பறவை பிடிப்பவன் இந்த ஒற்றுமையின் செயலை அவநம்பிக்கையில் பார்த்தான். புத்திசாலி புறா முழு மந்தையையும் வலையுடன் தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்து சென்றது. ஒரு எலி அவர் முழு சம்பவத்தையும் சுட்டியிடம் விவரித்தார் மற்றும் அவரை உதவுமாறு கோரினார். எலிக்கு பறக்க சிறகுகள் இல்லாவிட்டாலும் புறாக்களுக்கு தேவையான ஒன்று கூர்மையான பற்கள். அவர் உடனடியாக வேலை செய்ய தொடங்கினார் மற்றும் முழு வலையையும் வெட்டி அனைத்து புறாக்களையும் விடுவித்தார். உதவிக்கு புறாக்கள் எலிக்கு நன்றி தெரிவித்தன. அவர்கள் ஞானப்புறாவுக்கு நன்றி தெரிவித்தனர். ஒற்றுமை விட சிறந்தது வலிமை. நீங்கள் ஒன்றுபடும் வரை உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. உங்கள் ஒற்றுமையின் செயல்தான் இன்று உங்கள் உயிரை காப்பாற்றியது. ஒரு ஊரில் திருமுருகன் என்ற ஏழை மனிதன் இருந்தான். அவன் தனியாகவே வாழ்ந்து வந்தான். அவனுக்கு நண்பர்களும் உறவினர்களும் எவரும் இல்லை. அவன் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்தினான். அவன் பிச்சை கேட்டு கிடைத்த உணவை ஒரு மண்பானையில் வைத்து தனது படுக்கையின் பக்கத்தில் தொங்கவிட்டு வைத்துக் கொள்வான். பசியான போது அந்த பானையிலிருந்து உணவெடுத்து சாப்பிடுவான். ஒரு நாள் திருமுருகனுக்கு நிறைய கஞ்சி கிடைத்தது. அவன் முழுமையாக சாப்பிட்ட பிறகும் ஒரு பானை முழுவதும் கஞ்சி மீதமிருந்தது.
அவன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். இரவு ஆனதும் அவன் படுக்கையில் படுத்து தூங்கினான். தூங்கும்போது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அவனுடைய கனவில் பானை நிரம்பி வழிகிறது என்று தோன்றியது. நாடு முழுவதும் பஞ்சம் வந்தால் இந்த கஞ்சியை நான் விற்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று அவன் கனவு கண்டான். அவ்வாறு கிடைக்கும் பணத்தால் அவன் இரண்டு ஆடுகளை வாங்க முடிவு செய்தான். ஆடுகள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை குட்டிகளை பெறும். அதனால் அவன் ஆடுகளின் கூட்டத்தை கையகப்படுத்துவான். பிறகு அவை பெரிய மாடுகளாக மாறும். அவை அதிகம் பால் தரும். அந்த பாலால் தயிர் மற்றும் வெண்ணெயை செய்து சந்தையில் விற்கலாம். அதனால் அவன் பணக்காரனாக மாறுவான். அதற்கு பிறகு அவன் ஒரு பெரிய வீட்டை கட்டுவான். அவன் செல்வத்தை பார்த்து ஒரு பெரிய மனிதன் தனது மகளை திருமுருகனுக்கு கொடுத்து திருமணம் செய்வான். திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். திருமுருகன் அவனுக்கு பாண்டுரங்கன் என்று பெயர் சூட்டுவான். ஒரு நாள் பாண்டுரங்கன் சத்தமாக விளையாடிக் கொண்டிருந்தான். திருமுருகன் அவனை திட்டி குச்சியை எடுத்து அவனை அடிக்கப் போனான். இப்படி கனவு கண்ட திருமுருகன் அவன் படுக்கையின் பக்கத்தில் இருந்த குச்சியை எடுத்து காற்றில் அடிக்கத் தொடங்கினான். ஆனால் அவன் குச்சியால் மண்பானையை அடித்து விட்டான். பானை உடைந்தது. உள்ளே இருந்த கஞ்சியெல்லாம் தரையில் விழுந்தது. திருமுருகன் விழித்தான். அவனது கனவு எல்லாம் வெறும் கனவாகவே போனது. பயப்பாடு. காற்றில் அரண்மனை கட்டுவது சரியல்ல. ஒரு காலத்தில் ஒரு அழகான இளவரசி வாழ்ந்தாள். அவளுக்கு அரிய கற்களையும் அழகான மணிகளையும் ரத்தினங்களையும் மரகதங்களையும் சேகரிக்க மிகவும் விருப்பம். அவளுக்கு எல்லாமே இருந்தது. ஆனால் ஒரு நாள் அவள் சிரிக்காமல் சோகமாக இருந்து கொண்டிருந்தாள். அவளை மகிழ்ச்சியாக பார்க்க மன்னர் முயன்றார். அதற்காக அவர் ஒரு அறிவிப்பு செய்தார். யார் அரிய கற்களை கொண்டு வந்து இளவரசியை சிரிக்க செய்வாரோ அவர்களுக்கு ஒரு அரண்மனை பரிசாக தரப்படும். இல்லையெனில் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள். பல வணிகர்கள் வந்து தங்கள் கற்களை காட்டினர். ஆனால் அவள் மகிழ்ச்சி அடையவில்லை. அவள் அவற்றை பார்த்து சிந்தித்து பின் சோகமாக இருந்தாள்.
ஒரு நாள் சில வணிகர்கள் வந்து அவளுக்கு தங்கள் கற்களை காட்டினர். ஏனெனில் அவர்கள் செய்த தவறிற்கு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நினைத்தனர். ஆனால் ஒருவருக்கு நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அவர் பரிசை பெறுவார் என உறுதியாக இருந்தார். மற்ற வணிகர்கள் ஒருவர் ஒருவர் சென்று தங்கள் கற்களை காட்டினர். அவர்கள் அனைவரும் சிறைக்கு அனுப்பப்பட்டனர். இப்போது கடைசி வணிகர் தனது கற்களை அவளுக்கு காட்டினார். உடனே அவள் சிரித்தாள். அந்த கல்லை எடுத்துக்கொண்டாள். மன்னர் வியந்து வணிகரிடம் கேட்டார், எப்படி அவளை சிரிக்க செய்தாய்? பலர் அதைவிட அழகான கற்களை கொண்டு வந்தனர். ஆனால் அவள் விரும்பவில்லை. ஆனால் உன்னுடைய கல்லை மட்டும் எப்படி விரும்பினாள்? வணிகர் கூறினார், மன்னா, அவளுக்கு எல்லாம் உள்ளது. அவள் எல்லா அழகையும் பார்த்து விட்டாள். அதனால் எல்லா கற்களும் ஒரே மாதிரியாகவே தெரிந்தன. எல்லாரும் அழகான கற்களையே கொண்டு வந்தால் எதை தேர்வு செய்வது என்று அவளுக்கு தெரியாமல் இருந்தது. அதுவே அவளை சோகமாக்கியது. மன்னர் கேட்டார், அப்படி இருந்தால் அவளுக்கு உன்னுடைய கல் மட்டும் பிடித்ததற்கு காரணம் என்ன? வணிகர் சொன்னார், மன்னா, நான் ஒரு அழகான கல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தேன். மற்ற கற்கள் மங்கலாகவும் தனிச்சிறப்பில்லாமலும் இருந்தன. எனவே எதுவும் குழப்பமில்லாமல் அவள் எனது கல்லை விரும்பினாள். அந்த ஒற்றை கல் அவளுக்கு திருப்தி கொடுத்தது. மன்னர் வணிகரின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்.
ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு கள்ளன் வாழ்ந்து வந்தான். அவன் கோவிலின் மணியை திருடி காடுக்குள் ஓடி சென்றான். ஒரு புலி அந்த மணியின் சத்தத்தை கேட்டு அதை தேடி அதை நோக்கி ஓடியது. அந்த கள்ளனை கண்ட புலி அவன் மீது பாய்ந்து அவனை கொன்றுவிட்டது. அந்த மணியும் கீழே விழுந்தது. சிறிது நாட்களுக்கு பின்னர் குரங்கு கூட்டம் அந்த இடத்தை கடந்து செல்லும் போது அவர்கள் அந்த மணியை பார்த்து அவருடன் எடுத்து சென்றார்.
அவர்களுக்கு அந்த மணியின் சத்தம் கேட்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த குரங்கு கூட்டத்தில் உள்ள எல்லா குரங்குகளுக்கும் அந்த மணியை வாசிக்க ஆரம்பித்தார்கள். எல்லா நாளின் முடிவிலும் அந்த குரங்குகள் மர